There could be a Gaza deal next week. Yeah. How optimistic are you? I'm very optimistic, but, you know, look, it changes from day to day. It's been changing for years.
காசாவில் போர் நிறுத்தம் தேதியை அறிவித்த டிரம்ப் சொன்னபடி நடக்குமா? காசா மீது தொடர்ச்சியான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி வரும் நிலையில் போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவுறுத்தியிருக்கிறார். இந்த போர் நிறுத்தம் இரு தரப்பிலும் விரைவில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் அடுத்த வாரத்தில் போர் நிறுத்தம் ஏற்படும் என்றும் டிரம்ப் தற்பொழுது அறிவித்திருக்கிறார். கடந்த இருபது மாதங்களாக இரு தரப்பும் போரில் ஈடுபட்டு வருகின்றனர். அமெரிக்கா உதவியுடன் கிடைக்கும் ஆயுத பலத்தால் காசாவை இஸ்ரேல் மொத்தமாக சிதைத்திருக்கிறது. அறுபத்தி மூன்றாயிரம் பேர் வரை இந்த போரில் இஸ்ரேல் கொலை செய்திருக்கிறது. உயிரிழந்தவர்களில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பெண்களும் குழந்தைகளும் தான். போர் நிறுத்தம் தொடர்பாக பலமுறை ஐநா சபையில் வலியுறுத்திய போதும் தீர்மானங்கள் இயற்றப்பட்ட போதும் கூட அமெரிக்காவும் இஸ்ரேலும் இதை மதிக்கவில்லை. தற்பொழுது டிரம்ப் போர் நிறுத்தம் தொடர்பாக அழைப்பை விடுத்திருக்கிறார். இதற்கு பாலஸ்தீனம் தரப்பிலிருந்து பாசிட்டிவ் சிக்னலும் கிடைத்திருக்கிறது. முதலில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், இந்த பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் முழுமையாக தயாராக இருக்கிறோம் என்று பாலஸ்தீன தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பேச்சுவார்த்தை தோல்வியடைகிறது எனில் உடனடியாக போருக்கு போகக்கூடாது என்று பாலஸ்தீனம் தரப்பில் நிபந்தனைகள் விதிக்கப்படுகின்றன. மறுபுறம் அமெரிக்கா விதித்த நிபந்தனைகள் தொடர்பாக எந்த உத்தரவாதத்தையும் பாலஸ்தீனம் கொடுக்கவில்லை. இது குறித்து பாலஸ்தீன அதிகாரி ஒருவர் சமீபத்திய ஊடகத்திற்கு பேட்டி அளித்திருந்தார். அதில் அமெரிக்காவின் போர் நிறுத்த அழைப்பை பாலஸ்தீனம் ஏற்றுக்கொண்டிருப்பதை உறுதி செய்திருக்கிறார். இஸ்ரேலும் போர் நிறுத்தம் தொடர்பான நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எனவே அடுத்த வாரத்தில் இருதரப்பும் போர் நிறுத்தத்திற்கு ரெடியாகிவிடும் என்றும் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட்டால் இஸ்ரேலிடம் உள்ள நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள். அதே போல ஹமாஸ் தங்கள் வசம் உள்ள சில இஸ்ரேலியர்களை விடுதலை செய்யும். இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவெனில், போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டவுடன் ஐநா மற்றும் செஞ்சிலுவை சங்கத்தின் சர்வதேச குழுவின் பங்களிப்புடன் போதுமான மனிதாபிமான உதவிகள் உடனடியாக காசாவிற்குள் செல்ல வேண்டும். இதற்கு இஸ்ரேல் எப்படி ஒப்புக்கொள்ளும் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்போது காசாவில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் ஆதரவுடன் காசா மனிதாபிமான அறக்கட்டளை ஜி எச் எஃப் மனிதாபிமான உதவிகளை வழங்கி வருகிறது. ஆனால் இந்த அமைப்பு உணவை விநியோகிக்கும் இடத்தில் இஸ்ரேல் ராணுவம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ராணுவம் உணவு வாங்க வரும் பொதுமக்கள் மீது கொலைவெறி தாக்குதலை நடத்தி வருகிறது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களை கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த சர்ச்சைக்குரிய விநியோக முறை உடனடியாக முடிவுக்கு வர வேண்டும் என்று ஹமாஸ் வலியுறுத்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.